மாற்றுத்திறனாளிகளின் வலிகளை புரிந்து கொள்வதற்கு அதை பற்றி திட்டமிடும் பொழுதெல்லாம் ஒருத்தர் அங்கே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களுடைய சிரமங்களை கேட்க முடியும், அவர்கள் பேச்சை கேட்க முடியும், புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆழமான நம்பிக்கையாக இருந்தது. கேட்கின்ற இடத்திலிருந்து கொடுக்கின்ற இடத்திற்கு வர வேண்டும். ஒரு கிராம பஞ்சாயத்தில் ஒரு கல்யாண மண்டபம் கட்டுறாங்க அல்லது ஒரு கழிவறை கட்டுகிறார்கள் என்றால் அதில் மாற்றுத்திறனாளிகளுக்கென்று ஒரு கழிவறை கட்டுங்கள் என்று சொல்லுவதற்கு ஒரு குரல் அந்த மன்றத்தில் இருக்க வேண்டும். அந்த பஞ்சாயத்திலே அவர்கள் உட்கார வேண்டும், அந்த பஞ்சாயத்து அரங்கத்தில் அவர்கள் உட்கார வேண்டும் என்று நாங்கள் நெடுநாள் நினைத்து கொண்டிருந்தோம். ஏன்னா கேட்கும் இடத்திலிருந்து கொடுக்கும் இடத்திற்கு மாற்றுத்திறனாளிகள் வந்தால்தான் அவர்களுடைய வலிகளை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும் என்பது என்னுடைய ஆழமான கருத்தாக இருந்தது. ஐநா மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை உடன்படிக்கையிலையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசியல் உரிமை என்பதை பற்றி மிக தெளிவாக சரத்து 29 வரையறுக்கிறது. இது மட்டும் இல்லாமல் 2012 2022 அந்த 10 ஆண்டுகளுக்கான இன்ச்சியான் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற ஒரு ஐநா சபையினுடைய ஒரு பிரகடனம் மாற்றுத்திறனாளிகளை முடிவெடுக்கும் இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு அறைகோலை சர்வதேச நாடுகளுக்கு அதை அழைப்பு கொடுக்குது. இதை முன்னிட்டு 2018ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்தியாவின் முதல் அரசியல் மாநாட்டை நாம் நடத்தினோம். இதனுடைய விளைவாக ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்கள் தலைமையில் மேடம் கனிமொழி அவர்கள் எல்லாம் வந்திருந்து சொன்னாங்க. இந்த கோரிக்கையை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் நாங்கள் கொண்டு போய் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நாங்கள் இதை போய் கொண்டு போய் கொடுத்தோம். ஐயா, இந்த மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு என்பது வேண்டும், ஒரு அவங்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும், அதுவும் உள்ளாட்சி அமைப்புகளில் அதுதான் அவங்களுக்கு பக்கத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னதை கேட்ட உடனே முதலமைச்சர் அவர்கள் இது கொடுக்கலாமா கொடுக்க வேண்டாமான்னு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. உடனடியாக இப்படி தெரிஞ்சு இதை இப்படி திருப்பி அதிகாரிகளை பார்த்து இப்போ இந்த பட்ஜெட் வருதுல்ல இதில் வச்சுருவோமா அப்படின்ட்டு கேட்டாங்க. நானும் சரி அவங்க இப்போ தான் அது ஃபைல் மூவ் ஆகுது, நம்மளோட கோரிக்கை நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு வேகமாக மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு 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 பிரதிநிதித்துவத்தை எல்லா உள்ளாட்சி அமைப்புகளிலும் கொண்டு வருவோம் அப்படின்ற இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்க அறிவிப்பு வந்து உண்மையிலேயே நான் இது கனவா நனவா அப்படி எங்களை கிள்ளிக்கிற ஒரு இடம். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய விஷயம். ஒரு பிரதிநிதித்துவம் என்பது அவ்வளவு எளிதான விஷயமே கிடையாது. அந்த பிரதிநிதித்துவத்தை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு தந்தை ஸ்தானத்தில், நான் அதை எப்படி சொல்கிறது, இந்த வலியை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து அதை செய்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது சொல்வதை செய்வோம், சொல்லாததையும் செய்வோம்னு சொல்வார். கடந்த 3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 50 அரசு உத்தரவுகள் மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்திருக்கிறது. இந்த 50 அரசு உத்தரவுகளை நாங்கள் தொகுப்பாக போட்டு ஒரு புத்தகமாக வைத்திருக்கிறோம். இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு என்பது தேர்தல் வாக்குறுதியில் இல்லை. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரதிநிதித்துவத்தை உள்ளாட்சி அமைப்புகளில் கொண்டு வந்து தருவோம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டினுடைய சமூக நீதி வரலாற்றில், சமூக நீதி அரசியல் வரலாற்றில் இது அடுத்த இடத்துக்கு கொண்டு போய் நிற்கிது. ஏன்னா சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்பது ஒரு பக்கமாக இருந்தால் அந்த நாணயத்தினுடைய இன்னொரு பக்கம் உடலால் ஒடுக்கப்படுகின்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான நீதி என்பது வருகிறது. அப்போ அது இரண்டையும் சேர்த்து ஒரு இடத்துல கொண்டு போகும் பொழுது தலைவராக, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக முதலமைச்சர் அவர்கள் பதவி ஏற்கின்ற பொழுது அன்னைக்கு நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பாருங்க. அடுத்த கட்டமாக சமூக நீதியில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் நாங்கள் எடுத்துட்டு போவேன்னு சொல்லியிருந்தாங்க. அதை நிரூபிக்கின்ற வரைக்கும் மாதிரி மாற்று இன்னைக்கு பேசும்பொழுது பாருங்க, எல்லா அரங்கங்களிலும் அவர்களுடைய குரல் ஒலிக்கும். அதுதான் சமூக நீதி என்பதை மிக தெளிவாக கொண்டு போயிருந்தது. எனக்கு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். நாளைக்கு உங்களை சந்திக்க வர சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களை வந்து நன்றி செலுத்த வேண்டிய ஒரு மிக மகிழ்ச்சியான தருணத்தில் வானத்தின் உச்சியில் இருப்பது போல உணர்கிறேன். மனதுக்குள் மழை பெய்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. உங்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த பணிவார்ந்த நட்பு கலந்த ஒரு பாசம் கலந்த என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.